முதலீட்டில் எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, ரிட்டர்னை தொடர்ந்து விரட்டி விரட்டி துரத்துவது. இதுக்கு அர்த்தம் என்னன்னா, எந்த ஸ்டாக் ரிட்டர்னை கொடுக்குதோ அந்த ஸ்டாக் பின்னாடி போறது. ஸோ நாம கேள்விப்படக்கூடிய பங்கு பெயர்கள், நண்பர் சொல்லலாம், ஃபின்ஃப்ளூயன்சர் சொல்லலாம், பேப்பர்ல வரலாம், டிவியில வரலாம், பெரிய முதலீட்டாளர் ஒருத்தர் அதை உங்களுக்கு சொல்லலாம். இப்படி கேள்விப்படக்கூடிய விஷயங்களை நம்ம துரத்துறோம். அப்படி விரட்டி விரட்டி துரத்தி துரத்தி வாங்கக்கூடிய பங்குகள் நமக்கு நியாயமான விலையில கிடைக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா அது நடக்காது. என்ன ரீசன்னா, பல பேர் ஒரு விஷயத்து பின்னாடி துரத்தி விரட்டி வாங்கும்போது அது விலை ஏறிடும் இல்லையா? ஸோ அப்போ நம்ம வாங்குற விலையே நமக்கு சாதகமான விலையாக இருக்காது. அந்த பங்கையோ அல்லது அந்த முதலீட்டையோ வாங்குவதற்கான ஒரு நியாயமான விலையாக இருக்காது. இப்போ இன்னைக்கு எல்லாரும் வெள்ளியை திருத்துறாங்கல்ல, அது மாதிரி ஆயிடும். இப்போ அந்த மாதிரி விரட்டி துரத்தி வாங்கும் முதலீடுகள் என்ன மாதிரியான விளைவுகளை நமக்கு லைஃப்ல உருவாக்கும்னா, சிம்பிளா சொல்றீங்க, நஷ்டத்தை கொடுக்கும். ஸோ நம்ம லாபத்தை நோக்கி எதிர்பார்த்து விரட்டி துரத்தி வாங்கக்கூடிய ஒரு முதலீடு ஆல்மோஸ்ட் பெருவாரியாக நமக்கு நஷ்டத்தை கொடுக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் கூட ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு நடக்கலைங்க, லாபத்தையே கொடுத்தது. எப்படின்னு கேக்குறீங்களா? ஏன்னா துரத்தி விரட்டி வாங்கிய கூட்டத்தின் நிதி வலிமை அப்படி. அவ்வளோ பேர் கொண்டு போய் பணத்தை ஒரு ஸ்டாக்லயோ ஒரு ஃபண்ட்லயோ ஒரு தீம்லயோ கொட்டும் போது அது தொடர்ந்து ஏறிட்டே தானே இருக்கும். அதை இன்னைக்கு நீங்க வெளியில பாக்குறீங்க. இதுக்கு முன்னாடி டிஃபென்ஸ்ல பார்த்துருப்பீங்க, ஒரு காலகட்டத்தில் ஐடிசியில பார்த்துருப்பீங்க. இப்படி ஒவ்வொரு இடத்துல நடக்கும். அதனால இந்த முதலீடு, அதாவது நீங்க துரத்தி விரட்டி வாங்குற முதலீடு மோசமானதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது. ஆனா அதை வாங்க வேண்டிய நேரம் வேறு, அதை வாங்க வேண்டிய வழிமுறை முறை வேறு, மதிப்பீடு வேறு. இது எதையுமே பார்க்காம நம்ம லாபத்தை நோக்கி சேஸ் பண்ணி வாங்கும்போது முறை, மதிப்பீடு இது எல்லாத்தையும் நம்ம மறந்து அவசர கதியாக வாங்குறோம், பணத்தை கொண்டு போய் கொட்டுறோம்.
அந்த பணத்தை முதலீடு செய்யக்கூடிய முறை இருப்பாங்க, கொட்டுறது இருக்கு பாருங்க, அதுதான் நஷ்டத்தின் ஆரம்பம், அதுதான் விதை. ஆனா அது கொஞ்ச நாளைக்கு அப்படி நடக்காத மாதிரி நமக்கு ஒரு பிரமையை உருவாக்கிச்சு. அதுதான் இன்னைக்கு நாம அனுபவிக்கிற வலிக்கான காரணம். இப்போ நிறைய நம்ம நஷ்டத்தை பத்தி பேசியிருக்கோம் இது வரைக்கும். ஏன்னா தவிர்க்கப்பட வேண்டியது ஒரு முதலீட்டாளனுடைய வாழ்க்கையில நஷ்டம்தான். நீங்க நஷ்டத்தை தவிர்க்கணுன்ற அந்த எண்ணத்தை மறக்காம முதலீடு பண்ணுங்க, லாபம் உறுதியாக உங்க லைஃப்ல வரும். ஏன்னா நஷ்டத்தை தவிர்க்கணுன்ற இடத்துல இருந்து தான் லாபம் பிறக்குது. இது நான் சொல்லலை, வாரன் பஃபெட் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கும் பளிச்சுன்னு உரைக்கணுன்ற மாதிரி ரெண்டு ரூல், ரெண்டு விதிகள் மூலமா சொல்லியிருக்காரு. விதி நம்பர் 1, பணத்தை இழக்காதீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? நஷ்டம் பண்ணாதீங்கன்னு அர்த்தம். விதி நம்பர் 2, விதி நம்பர் 1 என்றும் மறக்காதீர்கள். அப்ப நஷ்டம் பண்ணக்கூடாதுங்கிற அந்த ஒரு குறிக்கோள் எந்த அளவுக்கு ஒரு முதலீட்டாளர் மைண்ட்ல ஊறி இருக்கணும்னு வாரன் பஃபெட் சொல்லும் போது அது ஏன் நாம இன்னும் சீரியஸா எடுத்துக்க கூடாது? அதான் இங்க கொஸ்டின். ஏன் நம்ம எடுத்துக்கிறது இல்லைன்றதை நான் சொல்லல. ஏன்னா நம்ம லாபத்தை திரட்டி விரட்டி அது பின்னாடி போயிட்டு இருக்கோம். லாபம் பின்னாடி நம்ம விரட்டி அடிச்சுட்டு ஓடும்போது அந்த இடத்துல நஷ்டம் வருமானு நம்ம கேள்வி கேட்கறது இல்லை, பார்க்கறது கூட இல்லை. இதனால தான் பெருவாரியான முதலீட்டாளர்கள் கடந்த 2-3 ஆண்டுகள்ல நல்ல பங்குகளை வாங்கி, நல்ல நிறுவனங்களை வாங்கி, நல்ல சொத்துக்களை வாங்கி இன்னைக்கு நஷ்டத்துல இருக்காங்க. இதை நிச்சயமா ஒவ்வொருத்தரும் தவிர்க்கணும். இதை தவிர்த்தால்தான் ஒரு முதலீட்டாளருக்கு நியாயமாக அவனுடைய முதலீட்டிற்கும் நேரத்திற்கும் நம்பிக்கைக்கும் கிடைக்க வேண்டிய வெற்றி கிடைக்கும், ரிட்டர்ன் கிடைக்கும். இப்ப நான் ஒரு முதலீட்டாளனா லாபத்தை நோக்கி விரட்டி அடிச்சுக்கிட்டு என்னைக்குமே ஓட விரும்புறது இல்லை. எல்லா நேரத்திலையும் எனக்கு இருக்கக்கூடிய மைண்ட் செட் என்னன்னா, நஷ்டம் வரக்கூடாது, இங்க என்ன ரிஸ்க் இருக்கு, இங்க போனா நமக்கு என்ன பிரச்சனை, என்ன சிக்கல் வரும், இந்த முதலீட்டுல நமக்கு என்ன அபாயம் இருக்கு. ஏன்னா அபாயம்ன்றது முதலீட்டுல தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. Dangers are real. அப்ப நம்ம எல்லா நேரத்துலையும் இது என்ன, இதுல என்ன பிரச்சனை, இதுல என்ன அபாயம்னு யோசிக்கும் போது பல தருணங்களில் அந்த எண்ண ஓட்டம் நம்மளை காப்பாத்திரும். சில தருணங்கள்ல அதையும் மீறி நஷ்டம் வரும், வராமல் இருக்காது மார்க்கெட்ல. பட் அந்த அளவுக்கு நம்ம நஷ்டத்தை தவிர்க்க வேண்டும்ன்றதுல குறிக்கோளை மறவாது இயங்கினால் நிச்சயமாக நம்ம நஷ்டத்தை ஓரளவுக்கு தவிர்க்க முடியும். இன்ஃபேக்ட் முக்காவாசி தவிர்த்துரும்.
இதனால லாபம் எப்படி வரும் அப்படின்னு நீங்க கேட்கலாம். நஷ்டத்தை தவிர்க்கும் நோக்கத்தோடு நம்ம முதலீட்டை அணுகும் போது நாம வாங்கக்கூடிய முதலீடுகள் சரியான மதிப்பீட்டில் இருக்கும், சரியான அளவில் இருக்கும், சரியான நேரத்தில் வாங்கப்படும். இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நடக்கும்போது லாபம் தன்னால நம்மளை வந்து சேரும். இதை மறந்து அவசரம், வேகம், நிதானமின்மை, பேராசை, இந்த உணர்வுகளின் அடிப்படையில் ஒருத்தர் வந்து முதலீடு செய்யும் போது அவங்க எவ்வளவுதான் லாபம் பண்ணணும்னு நினைச்சா கூட அந்த டைரக்ஷன்லயே போர்ட்ஃபோலியோ போக மறுக்கும். முதலீட்டுல இந்த அடிப்படை எவ்வளவு முக்கியன்றதை நம்ம குறைச்சி மதிப்பிடுறோம். அதுதான் இங்க சிக்கல். உறுதியா சொல்றேன், இந்த வருஷம் இதை குறைச்சி மதிப்பிடவே முடியாது. இந்த வருஷம் அதுவும் சிறு குறு நிறுவனங்கள்ல இதை நம்ம ரொம்பவே கவனம் கொள்ள வேண்டும். இது நம்மை இந்த ஆண்டு வாட்டுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளன. அப்போ தோல்வியை தவிர்க்க வேண்டும், நஷ்டத்தை தவிர்க்க வேண்டும், பணத்தை இழக்கக்கூடாது. இந்த மாதிரி தாட் ப்ராசஸோட இன்வெஸ்ட் பண்ணாதான் ஒரு முதலீட்டாளன் இந்த சந்தையில் ஜெயிக்க முடியும். இந்த வீடியோ போடுற நோக்கமே இந்த சந்தையிலும் நீங்கள் ஜெயிக்க வேண்டும். இந்த சந்தையில் நீங்கள் செய்யக்கூடிய முதலீடுகள் உங்களை இங்கிருந்து ஒரு நல்ல இடத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும். அப்படி அது நடக்கணும்னா நாம இந்த வீடியோல பேசின விஷயங்களை கவனமா யோசிச்சு உங்களுடைய முதலீட்டுல என்ன தேவையோ அந்த மாற்றங்களை செய்து நாளைய வெற்றியை நோக்கி நீங்கள் நிச்சயமாக பயணிப்பீர்கள். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.